பத்தாததுக்கு அங்க இன்னொரு பொண்ணு நிக்குது ஏ இன்னொருத்தே நான் எப்படி கட்டினேன் அது நீ தாண்டி யார் ஏமாத்த பாக்குறீங்க அது நானா யாருடா அந்த பொண்ணு இது நான் ஒரு திருந்த சோழி மாதிரி இருக்குது நான் என்ன பக்கத்துல நிக்கிறேன் நடுவுல வேற ஒரு பொண்ணு நிக்குது ஐயோ அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லடி ஏமாத்திட்டீங்க தானே நீங்க

அடியே அது வந்து ஃபோட்டோஷாப்ல நம்ம எடிட் பண்ணுவோம் அந்த மாதிரிக்கு புதுசாக வந்துருக்குடி அதே மாதிரிக்கு ஒன்று பத்தத்துக்கு ஒரு குழந்தைய வேற தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கியே ஏய் நம்மளுக்கு தான் நம்ம குழந்தையே இல்லை ஏடி அதாண்டி அது தாண்டி என்னது குழந்தை நானா இப்படி தான் தான் எனக்கு குழந்த தான் எனக்கு குழந்தைன்னு சொல்லி கடைசியில் வேற ஒரு குழந்தையை தூக்கி வச்சுக்கிட்டு என்னை ஏமாத்திட்டியே பார்த்தாததுக்கு அது நான்தான் வேற போய் நீ அதை பார்த்தா என்னே மாதிரியா இருக்குது இல்லடி அது நீ அடி நம்ம ரெண்டு பேரும் இந்த போட்டோவை தாண்டி அடி இருந்தா காட்டுறேன் எந்த போட்டோ எப்படின்னு இனி ஒரு நிமிஷம் கூட நான் அந்த வீட்டில் இருக்க மாட்டேன் எங்க அம்மா வீட்டுக்கு ஏ போ பேச வேணாம் நான் போறே ஐயோ இவளை வச்சுக்கிட்டு என்னத்தான் இனி பண்ண போகிறாளோ தெரியாது புதுசு புதுசா கண்டுபிடிச்சு எனக்குத்தான் ஏழறைய இவனுங்க எழுதுக்கிட்டு ஏன் கட்டு இப்படி அழுற என்னாச்சு போயிருச்சுமா அந்த ஆள் நல்லவேன்னு சொல்லி நீ கட்டி வச்சேமா நான் பேசாம அளவு பண்ண உடனே கட்டியிருந்திருப்பேன் நீதான் நல்லவேன்னு சொல்லி அவனை கட்டி வச்சேன் இப்பாவே என்னையே ஜிலேபின்னு யாரு கூட போயிட்டாமா ஏன் மாத்திட்டாரா ஏன்டி இப்படி சொல்ற மாப்பிள்ளை அப்படி கட்டவாளா இல்லை ஏன்டி நம்ம அம்மையா அங்கே பாரு போனை பாரு இங்க பாரு யார் இதுன்னு சொல்லி பாரு என்னடி டி சொல்ற இங்க பக்கம் அடா ஆமாடி டி இந்த பொண்ணு பக்கத்துல உன்ன மாதிரியே ஒரு பொண்ணு இருக்கு ஆமா வேற ஒரு பொண்ணு கல்யாணம் கட்டி பொண்ணா இருந்த என்ன பொண்ணு தொலியாக்கிட்டாமா பாத்தியாமா பக்கத்துல தான் நான் நிக்கிறேன் இது யாருன்னே தெரியலமா கேட்டா ஏதோ அப்ப என்ன மோன்லாம் போய் சொல்றாமா இதான் எடிட் பண்ணாரா ஐயோ ஏ அது மட்டும் இல்லமா அவனுக்கு ஒரு பிள்ளையும் இருக்குமா பாருமா ஆமாடி யார்ட்டு இந்த குழந்தை உங்களுக்குதான் குழந்தையே இல்லையே

ஹலோ மாப்ளே என்ன மாப்ளே நீங்க இன்னொரு பொண்ணோட உள்ள போட்டோலாம் ஸ்டேட்டஸ் வெச்சிருக்கீங்க இவ அழুদிகிட்டுங்க வந்து ஐயோ அத்தை அஜோ அது நான் வேற யாரையும் கட்டாதடா அது ஒரு அப்போனத்தை இதான் தப்பா புரிஞ்சுக்கிட்டு அங்க வந்துட்டா அத்தை எங்களுக்கு தான் இன்னும் குழந்தைய வைக்கணும் அது உம்மதான் அதான் என்ன சொல்றீங்க அதுவா அது கிப்ளீன் சொல்லி ஒரு சரி மாப்ளே இதே எடுத்து தான் எல்லாரும் போட்டு லைக்ஸ் வாங்கிட்டு இருக்காங்களா நம்மளும் நம்ம கல்யாண படத்தை போடுவோம் போட்டி உங்க அப்பாவுக்கு ஒரு பாயாசத்தை போடுவோம்